வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. காரைக்குடி முடிஞ்சு இன்னைக்கு சென்னைக்கு வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு ஸ்டூடியோலேருந்து பேசுகிறேன். நேற்று தங்கத்தை புது உச்சத்தை தொட்டுடுச்சு. நேற்றே உங்கள்கிட்ட சொன்னேன், நம்மளது ஸ்லோ பிக்கப்பு. நேற்று ஈவினிங்கே 12,500 போச்சு. இன்றைக்கி காத்தால பார்க்கும்போது 12,770 கிட்ட போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி சாயங்காலம் 12,800 இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். 12,800 கிட்ட இருக்கும் தங்கம் 22 கேரட். அதே வந்து 24 கேரட் வந்து 14,000 சொச்சத்துக்கு போயிடுச்சு. 13,931 ப்ளஸ் டேக்ஸ் இருக்குது. தங்கம் 14,000 தொட்டுடுச்சு. ஸோ இது பியூர் கோல்டு 14,000. இந்த 22 கேரட் கோல்டு வந்து மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் அம்மையார் டேக்ஸை மட்டும் சேர்த்திங்கன்னா 13,000க்கு மேலே. ஸோ ஒரே நாளில் 200 250 ரூபா கிட்ட 2 நாளில் ஏறி இருக்குது. ஸோ இந்த ஃபேஸ் இதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு ஃபேஸ் இருந்தது, தங்கம் கொஞ்சம் வீக்கன் ஆகும் அப்படின்னு நம்ம நம்பினோம். அந்த ஃபேஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இங்கேருந்து 1000 ரூபா மேக்ஸிமம் கரெக்ட் ஆகும்னா உங்களுக்கு ரொம்ப சுக்கிரன் உங்களை வக்கரமாக பார்க்குறான்னு நினைக்க வேண்டியதுதான். உங்களுக்கு சுக்கிரன் நல்லா பார்த்தா தான் 1000 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். இல்லையா ட்ரெண்டு எல்லாமே மேலே போகிறது அப்படிங்கிறத காட்டுறது. இன்ஃபேக்ட்டு 24 கேரட் கோல்டு வந்து புத்தாண்டில் 15,000 தொட்டுடலாம் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. ஹாப்பி New Year நம்ம கமல்ஹாசனோட பாடுறதுக்குள்ளே 15,000 தொட்டாலும் தொட்டுடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தங்கம் 15,000 தொடும். இதோட இன்னும் உங்களுக்கு நல்ல நியூஸ் என்னென்னா, ஒரு அமெரிக்கன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு Ed Yardeni அப்படிங்கிறவர் CNBC TV18 பேசினார். இது வந்து அம்பானியோட TV18 channel. அந்த TV18 சேனலில் அவர் டீட்டெயில்டாக பேசினார். அவர் என்ன டீட்டெயில்டாக பேசினார், முதல்ல கீழே லிங்க்கை போட்டுறேன், லிங்க்கை நீங்களே பார்த்துக்கோங்க, அப்புறம் நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க. அவர் என்ன சொல்கிறாரு, S&P 500 நம்ம தங்கமும் ஒரு அவுன்ஸுக்கு தங்கம் $10,000, S&P 500 $10,000. So 10 + 10 அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டும் அலைன் ஆகி சேமாக போகும். ஷார்ட் டேர்மில் வேணால் ரெண்டும் வொலட்டைலாக வேறு டைரெக்ஷனில் போகும், லாங் டேர்மில் ரெண்டும் ஒரே டைரெக்ஷனில் போகும்னு சொல்கிறாரு. அவர் வந்து ஹைலி ரெஸ்பெக்டட் ஒரு அனலிஸ்ட்டு. அப்படியே அவர் சொன்னது உண்மையாயிடுச்சுன்னா தங்கம் வந்து 32லேருந்து 33,000 ரூபா ஒரு கிராமு 24 கேரட் போகும். நான் சொல்ல அவர் சொல்கிறேன், ஏன்னா 32,000 போகுங்கிறது கரெக்டு, இவ்வளோ சீக்கிரமாக போகுமான்னு எனக்கு தெரியாது. 32லேருந்து 33,000ங்கிறாரு. பட் அந்த 33,000 இல்லை, அந்த 20,000 போனாலே பெரிய விஷயம். பட் தங்கம்ங்கிறது காமன் மேன் கையை விட்டு கம்ப்ளீட்டாக போயிடும். அதனால் வாங்கணும்னு கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போ வாங்கிக்கோங்க. ஏன்னா இது அமெரிக்காவில் ஃபியர் மாங்கரிங் ஆரம்பிச்சு. தங்கம் கரெக்ட் ஆனோன்னா ஒன்றே ஒன்று தான், அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறணும். அமெரிக்காலேயும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்ற மாட்டாங்க. ஜப்பானில் நிச்சயமாக ஏற்றத்துக்கே பயப்படுறாங்க. அதனால் தங்கத்துக்கு எந்த டேஞ்சரும் கிடையாது. தங்கம் ராக்கெட்டில் தான் ஏறும். ஏதாவது கொஞ்சம் ஷார்ட் டேர்ம் சப்ளை நிறைய இருந்ததுன்னா குறையிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதை தவிர ஓவராலாக தங்கம் வந்து ஏறிட்டே இருக்கும். இன்னொரு 800 ரூபா தங்கம் ஏறிடும். நியூ இயர் போது 15,000 ரூபாய்க்கு நம்ம வர வைப்போம்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த வேர்ல்டு டென்ஷன்னால இது ஏறிடுச்சு அது இதுங்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. உலகம் ஃபுல்லாக இஷ்டத்துக்கு நோட்டு அடிக்கிறாங்க. அந்த நோட்டு ஜாஸ்தி ஆகிடுச்சு. கோல்டோட குவான்டிட்டி ஈக்குவலாக இருக்குது, அதனால் ஏறுது. சில பேர் நேற்று என்கிட்ட மதுரையில் சொல்லும்போது தங்கம் நாங்கள் வாங்காமல் இருந்தால் குறைஞ்சிரும்னு. நீங்கள் வாங்குற வாங்கலைங்கிறது முக்கியமே கிடையாது. இந்தியா ஒரு பிளேயரே கிடையாது. இது மெயினாக சைனா, ரஷ்யா, டர்க்கி இவங்கெல்லாம் கோல்டு வாங்குறத நிற்கணும். இந்த கோல்டு ஏறுறதை பார்த்தா சைனா வந்து கோல்டை விற்கிறத மாதிரி எனக்கு தெரியவில்லை. அதனால் கோல்டு 15,000க்கு போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதே சமயத்தில் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு எக்ஸ்பர்ட்டு அது 32,000க்கு போகும் 2030க்குள்ளங்கிறாரு. எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியாது. பட் வேர்ல்டு கோல்டு கவுன்சில் சொன்ன டார்கெட்டு நிஜமாவே நல்ல டார்கெட்டு. ஸோ 32,000 தங்கம் போகுமா அப்படிங்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஏன்னா தங்கம் இறங்கின போது எல்லோரும் என்னென்ன கேட்டீங்க, யாரோ ஒரு சொன்னால் தங்கம் இறங்குமான்னு. இந்த ஆள் தங்கம் ஏறுங்கிறத நான் பற்றி நான் சொல்கிறேன். 32,000ங்கிறது என்னாலேயே நம்ப முடியல. ஆனால் அந்த பீரியடுக்குள்ளே 20,000 போகிறதுக்கு பிரகாசமாக இருக்குது. இது மாதிரி நம்ம இதெல்லாம் ஒரு நிறைய உப்பு எடுத்துக்கிட்டு தான் நம்ம பார்க்கணும். நம்ம 3600 4000த்தில் வாங்கினதுனால நம்ம சந்தோஷமாக பார்ப்போம். அடுத்தது கம்ப்யூட்டர் சயின்ஸ் அவர் வேலையை காட்டினார். வெறும் அக்டோபரில் மட்டும் $12 பில்லியன் விற்றுருக்கிறாரு. நவம்பர்லேயும் விற்றார், டிசம்பர்லேயும் விற்றார். நவம்பர் டிசம்பரில் எவ்வளோ விற்றாருன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் இதை ரெண்டத்தையும் விற்றுட்டு ரூபாவை நாங்கள் ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டோம், ரூபா வேல்யூ ஏறும் அப்படிங்கிறாரு. ரூபா வேல்யூ ஏறிச்சுன்னா எக்ஸ்போர்ட்டு படுத்துரும்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. உன்னை அந்த எக்ஸ்பர்ட் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, அந்த எட் யார்டுன்னு சொன்ன எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியன் மார்க்கெட் தூக்கணும்னா இண்டோ யூஎஸ் டீல் முடிஞ்சாதான் இந்தியாவுக்கு சென்டிமெண்ட் பாசிட்டிவாக மாறும் அப்படிங்கிறார். இன்றைக்கி மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது. மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்கிற சமயத்தில் என்ன இதுன்னா, சென்செக்ஸ் மைனஸ்க்கும் ப்ளஸ்ஸுக்கும் போயிட்டுருக்கு, நிஃப்டியும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் போயிட்டுருக்கு. நான் பார்க்குறச்ச அது +16 இருந்தது. ப்ராடர் மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது. ஏதாவது மெயின் ஸ்டாக்லாம் 2 நாள் ஏறி இருந்தாலும் ப்ராடர் மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குங்கிறது தான் ரிப்போர்ட் சொல்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு கன்சிட்ரேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் இருக்குது. அடுத்தது மிட்சுபூசி ஃபைனான்ஸ் குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 20%க்கு மேலே இப்போதைக்கு ஏற்ற போகிறதில்ல, நாங்கள் 20, Thiagarajan 20, South African company 20, நாங்கள் இப்போதைக்கு கேபிட்டல் ரைஸை கேப் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே நாங்கள் ஏற்ற போகிறதில்ல அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. சிப்லா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இன்ஹேல் வாயால் அப்படின்னு ஊதுகிற இன்சுலின் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம், ஊசி போடணும்னு அவசியம் இல்லை, அது எங்களது லான்ச்சு சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேற்று என்ன ஆச்சுன்னா, எம்சிங்கிற கம்பெனி என்ன பண்ணினாங்கன்னா, வீகோவியோட ட்ரக்கை வந்து நொவார்டிஸோட பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து லான்ச் பண்ணியிருக்காங்க. வீகோவி பில்லு வந்து அமெரிக்காவில் அப்ரூவல் ஆகிடுச்சு, அமெரிக்காலேயும் வீகோவி மாத்திரை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எம்கியூருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வாரத்துக்கு 2200 ரூபா, மாதத்துக்கு 8800 ரூபா, விலையே ஏறலை. 8200 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் அண்ட் ஒபேசிட்டி ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ அடுத்தது என்ன, பேடிஎம் என்ன பண்ணார், இந்தியாவில் வியாபாரம் ஆகுறது ஆளெல்லாம் பரவாயில்ல, நாங்கள் இந்தோனேஷியாவும் லக்சம்பர்க்லேயும் என்டர் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு கிளப்பு கிளப்பி இருக்கிறார். ஒரு பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, RBI ரேட்டு கட் பண்ணினே இருக்கும், 5% வரைக்கும் ரேட் கட் பண்ணும், பிப்ரவரி 2026 வரைக்கும் ரேட் கட் பண்ணுங்கிறாங்க. இப்படி ரேட் கட் பண்ணால் ரூபா அதிபாதாளத்துக்கு போகும், ரூபா அதிபாதாளத்துக்கு போச்சுன்னா கோல்டு ஏறும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் கஷ்டப்பட்டு நம்மளுக்காக வேலை செய்கிறாரு. அதுக்கப்புறம் எல்என்டி என்ன சொல்கிறாங்கன்னாங்க, க்ரீன் ஹைட்ரஜன் ஆஸ் அ ஃபியூவலில் நாங்கள் பெருசாக பெட் பண்ணுறோம், அது சூப்பராக டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து க்ரீன் ஹைட்ரஜனில் இறங்க போகிறாங்க. வருண் பிவரேஜஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, டிசா அப்படின்னு ஒரு சவுத் ஆஃப்ரிக்கன் பிவரேஜஸ் கம்பெனியை வாங்கியிருக்காங்க. ஸோ பணம் இன்னும் வெளில போயிட்டுருக்கு. அடுத்தது அதானி என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு வேலை செய்கிறாங்க. அவங்க சிமெண்ட் கம்பெனிலாம் மர்ஜ் பண்ணி ஒரே கம்பெனியாக ஆக்குறாங்க. ACC, Gujarat Ambuja and Orient சிமெண்ட்ஸை ஒன்றா மர்ஜ் பண்ணுறாங்க. நம்ம தயவு இருக்கும்போது நம்ம ஏன் கவலைப்படணும்னு அவங்க ஏர்க்ராஃப்ட் மெயின்டெனன்ஸ்லேயும் என்டர் ஆகிறாங்க, MRO ரிப்பேரில் என்டர் ஆகிறாங்க. அடுத்தது வேதாந்தா ரேட்டு ஏறிண்டே இருக்குது. ஏன்னா ஹிந்துஸ்தான் ஜிங்க் ரேட்டும் ஏறுது. ஏன் ஏறுதுன்னா வெள்ளி விலை ஏறுது, இவங்க ஸ்டாக்கும் ஏறுது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட் வந்து வீக்காக இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாருக்கும் நற்செய்தி, கோல்டு வந்து ஒரு 200 220 ரூபா ஏறிடுச்சு. நீங்கள் 400 கிராம் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் லாட்ரி சீட்டு மாதிரி 1 லட்ச ரூபா உங்களுக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் சொத்து ஒரே நாளில் 1 லட்சம், ஒரு நாளில் 1 லட்சம்.
அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பீரியடாக இருக்கும். கடைசியாக நம்ம ட்ரம்ப் பாகவதர் ஒரு வேலை செஞ்சுருக்கிறார். ட்ரம்ப் பாகவதர் என்ன சொல்கிறாரு, H1B visa எல்லாம் அப்பாயின்மெண்ட் கேன்சல் அப்படின்ட்டார். நீ லாட்ரியில் ஜெயிச்சு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா தானே வீசா வாங்குவ, வீசா கேன்சல். அது மட்டும் இல்லை, 3 வருஷமும் வெளில வானப்புறம் வெளில போய் ஸ்டாம்ப் பண்ணணும். அந்த இதுலேயும் கிளாரிட்டி இல்லை. முன்னெல்லாம் பாஸ்போர்ட் கொடுத்தா ஸ்டாம்ப் அடித்து திரும்பி கொடுத்துருவான். இப்போ ஸ்டாம்பிங்கும் அப்பாயின்மெண்ட் உண்டா இல்லை ஸ்டாம்பிங் அப்பாயின்மெண்ட் கேன்சலான்னு ஒரு சந்தேகம். சில பேர் ஸ்டாம்பிங் வீசா அப்பாயின்மெண்ட்டும் கேன்சல் அப்படிங்கிறாங்க. இது பாவம் நிறைய நம்ம ஆட்கள் அங்கே தொங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து டெய்லி நித்தியகண்டம் பூர்ணாயுசுன்னு தொங்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது? லேட்டஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்கிறாரு, அமெரிக்காவுக்கு டூரிஸ்ட்டும் வர வேண்டாம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் வேணாம், 10 மாதம் வெயிட்டிங் டைம் அப்படின்ட்டார். அதாவது அமெரிக்காவுக்கு நீங்கள் 2027 போகிறதுக்கு இப்போயே அப்பாயின்மெண்ட்டு போட்டு வெயிட் பண்ணிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதோட அவர் என்ன சொல்கிறாரு, 25 மில்லியன் பீப்புள் வந்து இல்லீகலாக அங்கே அமெரிக்காவில் இருக்காங்க, தலா $3000 தரேன், துட்டை வாங்கிட்டு ஓடி போயிடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் ட்ரம்ப் ராகவதர் பிரேக்கிங். H1Bலாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். moneypechu.comனு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.